அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் சேரட் அகாடமி. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டிஎன் செட் தேர்வு வந்து வருகின்ற ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற இருக்கின்றது. தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நாம் கவனம் செலுத்தக்கூடிய பாடப்பகுதிகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த மூன்று நமக்கு இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இதில் இதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளாக நம்மளை வந்து எப்படி வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இந்த தேர்வில் எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம குவாலிஃபை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த டிஎன் செட் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன் அப்படின்றது தெரியுது. ஸோ இது வந்து டிஎன் செட், அதாவது செட் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். நமக்கு வந்து யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் நம்ம எழுதியிருப்போம். அதே போல் தமிழ்நாடு அரசால் நடத்தக்கூடிய தேர்வு தான் இந்த டிஎன் செட் அப்படின்றது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அது மட்டும் அல்லாமல் டிஎன் செட்னா என்ன, டிஎன் செட்டுக்கும் யூஜிசி நெட்டுக்குமான வித்தியாசம் என்ன என்பதை பற்றி ஒரு காணொலியில் உங்களுக்கு விரிவாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து இந்த டிஎன் செட்டு எழுதுறதுனால நமக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எலிஜிபிலிட்டி நமக்கு கிடைக்கும். நம்ம ஏதாவது ஒரு எலிஜிபிலிட்டி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றது கம்பல்சரி. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு டிஎன் செட் அல்லது யூஜிசி நெட் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். யூஜிசி நெட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி வச்சுருப்பீங்க. சில பேர் கிளியர் பண்ண முடியலையே, இப்போ இந்த வாட்டி வந்து நான் எழுத பிஎஸ்டிக்கு மட்டும்தான் குவாலிஃபை ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வருந்துவதும் உண்டு. நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. அப் எப்படி நீங்கள் வந்து அந்த பிஎஸ்டி குவாலிஃபிகேஷன் பாஸ் ஆகிட்டீங்களோ கண்டிப்பாக இந்த டிஎன் செட் எக்ஸாமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக குவாலிஃபை பண்ணலாம். ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்த அந்த வேகத்தோட விவேகத்தோட படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாம் இந்த டிஎன் செட் எக்ஸாமினேஷனை கண்டிப்பாக கிராக் பண்ணலாம். உங்களுக்கு சில அணுகுமுறைகளை வந்து நான் சொல்கிறேன். நிறைய வந்து நம்ம ஃப்ரீ அசஸிங் சோர்சஸ் வந்து போட்டிருக்கோம். அப்படி பார்க்கும்போது நம்ம இன்பத்தமிழ் யூஜிசி நெட் அகாடமியை பொறுத்த வரைக்கும், இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நமக்கு யூஜிசி நெட் பாடத்திட்டம் அப்படின்னு இருக்குது. இந்த ஓ எல்லாத்தையுமே வந்து நான் இங்கே கோடிட்டு காட்டியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். சிலபஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு யூஜிசி நெட் எக்ஸாமில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் தான் வந்து நம்ம U G C NET, T N SET, college T R B இந்த மூணுக்குமே ஒரு சேம் சிலபஸ் தான் இருக்குது. இதில் சில விஷயம் மட்டும்தான் மாறுபடும், அது காலேஜ் டிஆர்பிக்கு மட்டும்தான் மாறுபடும். இருந்தாலும் இதே அந்த சிலபஸ் தான் வரப்போகுது. ஸோ இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சிலபஸ். நிறைய பேர் வந்து சிலபஸை வந்து பார்க்குறதே கிடையாது, அது சரிவர படிக்கிறதும் கிடையாது. ஏன்னா வந்து சிலபஸ் வந்து வாஸ்ட்டாக இருக்குது, இது எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த சிந்தனையோடையே பயணிச்சிட்டு இருக்காங்க.
பயப்படாதீங்க. இந்த டிஎன் செட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் படித்தா போதும் தமிழ் பாடத்தை ப பொறுத்த வரைக்கும் அப்படின்றத நாம் வந்து பார்க்கலாம். நாம் வந்து ஜென்ரல் பேப்பரையும் இதே மாதிரி போட்டிருக்கோம் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும். நம்ம சேனலோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து கொஷின் சீரீஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே வந்து யூஜிசி நெட்டுக்காகவும் செட்டுக்காகவும் காலேஜ் டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரியெல்லாம் கலந்து போட்டுட்ருந்தோம். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து இலக்கணம் அப்படின்னு வந்ததுனால ஸோ அதை நம்ம வந்து ஒமிட் பண்ணிவிட்டு எது எதுக்கெல்லாம் வந்து யூஜிசி நெட் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து தேவை அப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணி நம்ம நிறைய சீரீஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதியிலிருந்து இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சீரீஸை நீங்கள் பார்க்கலாம். நம்ம நம்ம இன்பத்தமிழ் குழு குழுவிலும் சரி, வலையொலி குழுவிலும் சரி, அப்புறம் வந்து டெலிகிராம் குரூப் வந்து நமக்கு இருக்குது. இந்த டெலிகிராம் இந்த மூணுத்துலேயும் ஒரே ரீதியான வினாக்களை வந்து நம்ம போ பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஐந்து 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 கேள்விகள் வந்து ஒவ்வொரு அலகிலிருந்து மாற்றி மாற்றி கேட்கப்படுகின்றது. அதை நீங்களே பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணதில் நீங்கள் பார்க்கலாம். என் சரித்திரம் அப்படின்னு ஊவா சம்மந்தமான ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அடுத்தது நடுகல் வழிபாடை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். பால்வரை தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்காப்பியத்திலிருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. அடுத்தது எஞ்சோட்டு பெண் என்ற நவீன இலக்கியத்திலிருந்து இந்த கேள்வி கேட்டிருக்கேன். இலக்கிய திறனாய்வுலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். இது மாதிரி ஒவ்வொரு அழகாக அப்படியே வந்து மிக்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ரூட் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மிக்ஸ்அப் பண்ணி ஒரு மிக்சர் மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். இப்படி கேள்விகளை வந்து மாற்றி மாற்றி கேட்பதனால நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா வந்து அந்த கேள்வி எங்கே இருக்கின்றது, அது எந்த அலகில் வருகின்றது என்ற படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தேடுவார்கள். உவேசாவை பற்றி கேட்கும்போது நான் வந்து ஒரு பத்து நூ நூல்கள் கிட்ட பார்த்துட்டு அல்லது வெப்சைட்டில் ப நிறைய வெப்சைட்டில் பார்த்துட்டு இந்த வெப்சைட்டில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அத்தன்டிக்கான சோர்ஸை எடுத்து தான் உங்களுக்கு அந்த கேள்வியை கேட்பேன். நல்லா ரெஃபர் பண்ணி தான் கேள்வி கேட்கறது. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒவ்வொரு கேள்வியுமே நமக்கு ரொம்ப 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 முக்கியமானது. அப்போ வந்து நீங்கள் உவேசாவை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது உவேசா சம்மந்தமான நீங்கள் வெப்சைட்டுக்கோ அல்லது உங்களுடைய புத்தகத்திலேயோ நீங்கள் தேடும்போது இந்த விடயம் உங்களுக்கு க கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இன்னும் படிப்பதற்கு அது உந்துதலாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி தான் நமக்கு வினாக்கள் வந்து ஒவ்வொரு சீரீஸாக நம்ம போட்டுட்ருக்கோம், தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். நேற்று வரைக்கும் இந்த வினாக்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மொத்தம் ஆறு சீரீஸ் ஸ்பெஷல் சீரீஸ் வந்து முடிச்சிருக்கோம். இது வந்து நான் டிஎன் செட் எக்ஸாமுக்காக மட்டுமே ஆறு சீரீஸ், ஆனால் இது யூஜிசி நெட்டுக்காக நாற்பத்தெட்டு சீரீஸும், அதுக்கு முன்னாடியே சீரீஸுன்னு ஸ்டார்ட் பண்ணாமே வெறுமனையே வினாக்களாக போ போட்டது பார்த்தோன்னா அது ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து நம்ம குரூப்பில் வினாக்கள் இருக்குது. இந்த வினாக்கள்லாம் எங்கே இருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரர் அகாடமி வலையொலி குழுவிலையும் நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் நீங்கள் பார்க்கலாம். பழைய வினாக்களை நீங்கள் பார்க்கணும், பழைய சீரீஸ் வினாக்களை நீங்கள் வந்து ஒரு பயிற்சிக்காக எடுத்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வினாக்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வினாக்கள் எல்லாமே நம்மளுடைய பேப்பர் டூ, அதாவது தமிழ்த்தாளுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்று நம்புகிறேன்.